அதை தெரிலன்னு சொன்னதுக்கு என்ன சொல்லிட்டேன்னா, நீ எல்லாம் அந்த காலேஜுக்கே போக மாட்டே, நீ எல்லாம் வாழ்க்கையில் உருப்படவே மாட்டே, ரொம்ப கஷ்டப்படுவ, நீ ரொம்ப பேசிக்ஸே ரொம்ப வீக்காக இருக்கப்பா அப்படின்ட்டாரு. எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக போச்சு. இந்த உலகத்து நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லுவாங்க நம்மளாலாம் முடியாது. ஸோ அப்படிலாம் சொல்லும்போது நம்ம என்ன நினச்சி போனால் இதுதான் நம்ம தலைவிதின்னு சொல்லிட்டு உட்காந்துப்போம். நான் ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணேன், அது பார்த்தா scoopml. அந்த scoopmlன்ற ப்ராடக்ட் இன்றைக்கி உலகம் முழுக்க 40+ கண்ட்ரிஸ் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் டீல் பேசிகிட்டு இருக்கேன் நான். நம்ம கோலை நம்ம passion ஆக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம லைஃப் வேறு லெவலில் கொண்டு போயிடும். நம்ம கோல் நம்ம வேறு லெவலில் கொண்டு போயிடும் போது நம்பணும். Hi, I'm Harish, the founder of scoopml. 6லேருந்து 7 apps develop பண்ணியிருக்கேன். நான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். என் கம்பெனி ப்ராடக்ட் உலகம் முழுக்க யூஸ் பண்ணிருக்காங்க. இது முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இன்னும் காலேஜ் தேர்ட் இயர் தான் படிக்கிறேன். நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறகுறேன். என் அப்பா ஒரு இன்ஜினியர், அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். நான் என் ஊர் நெய்வேலி. அப்போ போது ஒரு 5th standard அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு 5th standard என்னாச்சுன்னா, அப்பாவுக்கு திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க தூத்துக்குடிக்கு. அங்கே போய் எங்கள் நெய்வேலியில் இருக்கும்போது வீட்டை சுற்றி நிறைய நெய்பர்ஸ் இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆக்சுவலாக அங்கே போய் நெய்பர்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை. ஸோ தனியாக இருந்தேன். ஸோ எனக்கு அதிகமாக அதெல்லாம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, கம்ப்யூட்டரில் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பித்தேன். கம்ப்யூட்டரில் அப்போ ஸ்கூல் படிக்கும்போது 5th படிச்சிருக்கேன். ஒரு கம்ப்யூட்டரில் வந்து ஒரு இதான்ப்பா ரேமு, ஸோ ரேம் வந்து டெம்பரரி டேட்டா ஸ்டோர் பண்ணோம், இதான் ஹார்ட் டிஸ்க்கு, ஸோ ஹார்ட் டிஸ்கில் என்னென்ன காம்போனன்ட் இருக்கும், சும்மா ஹார்ட் டிஸ்க் என்ன பண்ணணும் மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து ஒரு பொம்மை கொடுத்தா உடச்சி அதுக்குள்ளே இருக்கிறது என்னத்தை நோண்டி பார்த்துருவேன். ஸோ எனக்கு ஒரு ஆசை, இந்த கம்ப்யூட்டருக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும், அது எப்படிடா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு என் வீட்டில் ஒன்றா எல்லாம் வெளில போயிட்டாங்க. நான் ஒன்றும் என்ன பண்ணேன், ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு எல்லாத்தையும் கழட்டி உள்ளே இருக்கிறது எல்லாம் தனியாக பார்த்தேன், தொட்டுலாம் பார்த்தேன். பார்த்துட்டு சும்மா நெட்டில் போய் இந்த ஹார்ட் டிஸ்க் எப்படி ஒர்க் ஆகும், ரேம் எப்படி ஒர்க் ஆகும், இந்த மாதிரி ஹார்ட்வேர் காம்போனன்ட்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகும் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கும்போது நானே நிறைய விஷயம் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ 7th அப்படியே போகும்போது 6th standard ஃபுல்லாக அப்படியே போச்சு. 7th வந்து 2 கேம் விளாடுவேன். முக்கியமான வைசிட்டி, இன்னொன்று வந்து சான் ஆண்ட்ரேஸு. வைசிட்டி மட்டும் என் கம்பெனி நல்லா வரும், செவன் ஒரு ஆவரேஜாக வரும். ஏன்னா அப்போ யூகேஜியில் வாங்கின அதே கம்ப்யூட்டர் தான் இருந்துச்சு. வைசிட்டியில் வந்து சீட் இன்ஜின் ஒன்று இருக்கும். அந்த சீட் இன்ஜின் என்னென்னா, நீ சும்மா நீ கேம் விளையாடும் போது கன் வேணும், இல்லை அன்லிமிட்டெட் லைஃப் வேணும்னா சும்மா ஏதோ சம் கோட், இங்கிலீஷ் கோட் போட்டோன்னா உனக்கு வந்து கன்னு அன்லிமிட்டெட் கேம்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ நான் அந்த மாதிரி ஒரு சீட் இன்ஜினில் நம்ம என்ன கொஞ்சம் சீட்ஸ் ஆட் பண்ணால் எப்படிடா இருக்கும்னு சொல்லிட்டு தேடுறேன் தேடுறேன் தேடிட்டே இருக்கேன். ஸோ அது எப்படிடா பண்ணுறதுன்னு கடைசி வரைக்கும் தெரில. ஸோ அதை பண்ணணும் ஒரு விஷயம் தெளிவாக கற்றுக்கிட்டேன்னா, அதை பண்ணோன்னா ஒன்று நீயே ஒரு கேம் உருவாக்கி அதுக்கு நீ சீட் இன்ஜின் பண்ணணும், இல்லைனா எக்ஸிஸ்டிங் கேமோடைய ப்ரோக்ராமிங் எது லாங்குவேஜில் உருவாக்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அந்த லாங்குவேஜை நீ டெவலப் பண்ணணும். ஸோ அப்போ அந்த லாங்குவேஜ்லாம் சி ஷார்ப்பில் சி ஹேஷ் டெவலப் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சது. அது ஆக்சுவலாக சி ஷார்ப்.
ஸோ ஆனால் அதெல்லாம் ஒரு பிகினருக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஒரு லாங்குவேஜ் உண்மையிலே கற்றுக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் வந்து வெப்சைட்டில் எப்படி டிசைன் பண்ணாங்க, ஃபஸ்ட்டு வெப்சைட் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுப்போம்னு சொல்லிட்டு HTML கற்றுக்கிட்டேன். அப்படியே போகும்போது ஒரு 7th end வந்துருச்சு. ஸோ 7th எண்டில் வந்து நம்ம அடுத்த நாளாக பண்ணலாம்னா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கற்றுக்கணும், விஷுவல் பேசிக் கற்றுக்கணும். ஏன்னா அதுதான் இருக்குல்ல basic language. So Visual Basic கற்றுக்கிறதுக்காக நெட்டில் போய் டியூட்டோரியல்ஸ்லாம் பார்த்து நானே கற்றுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்கும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக தோண ஆரம்பிச்சது. ஸோ அவர் என்னென்னா, விஷுவல் பேசிக் கற்றுக்கணும்னா மேத்ஸ் நிறைய தெரியணும், மேத்ஸோட பேசிக்ஸ் தெரியணும்னு சொல்லிட்டு அது வரைக்கும் மேத்ஸே ஒழுங்காக படிக்க மாட்டேன். ஸோ நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேத்ஸ் புக்கை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கலாக எப்படி மேத்ஸ் கால்குலேட்டர் எப்படி இருக்கும், ஸோ மேத்தமெட்டிக்கலி எப்படிலாம் அல்கோரிதம்லாம் இருக்கும், ஸோ ஒரு way of doing the algorithm, so அதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு எப்போ நான் ஒரு 7th எண்ட்லேயே கற்றுக்கிட்டேன். அப்புறம் 8th ஸ்டாண்டர்டில் என் லைஃப்பில் ரெண்டு மறக்காத இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் என்னென்னா, எங்கள் ஃபிசிக்ஸ் சார், அது ஆக்சுவலாக அவர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜர். ஸோ அது நடத்த ஆரம்பிச்சார். ஒரு நாள் ஹோம்ஒர்க் எழுதாமல் போயிட்டேன். எங்கள் சார் ஒரு நாள் வந்துட்டு ஹோம்ஒர்க் எழுதலை, உனக்கெல்லாம் பொழிச்சுன்னு கரெக்டில் ஆரம்பிச்சிட்டாரு எல்லாத்துக்கு முன்னாடி. ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, உனக்கெல்லாம் என்ன சொன்னார்னா, அது ஏன் கேட்டிங்கன்னா ஹோம்ஒர்க் எழுதலைன்னு சொல்லிட்டு அது என்ன சொன்னார்னா, உனக்கு ப்ரோக்ராமிங்கே வராதுடா, நீங்களாம் தயவுசெய்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்காதா அப்படின்ட்டார். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கி நான் முடிவெடுத்தேன், நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகியே தீருவேன்ட்டேன். ஸோ அடுத்து நான் ஒரு இன்னும் விஷுவல் பேசிக் இன்னும் டீப்பாக கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் என் ஸ்கூல் புக்கில் இருந்துச்சு. ஸோ ஸ்கூல் புக்கில் நிறைய பேசிக்ஸ் எனக்கு எடுத்து பார்த்து கற்றுக்கிட்டேன். ஸோ இதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நானே ஆப்ஸ் டெவலப் பண்ணுறேன் விண்டோஸ்க்கு. ஒரு நாலஞ்சுலேருந்து நாலஞ்சு அப்ளிகேஷன் டெய்லி ஒரு ஆப் பண்ணேன். ஒரு வாரத்தில் 7 அப்ளிகேஷன் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் என் வீட்டில் சொல்லவே இல்லை, பண்ணிட்டு அப்படியே வச்சுருந்தேன். அடுத்து எங்கள் பார்த்தீங்கன்னா அதே ஒரு 8th ஸ்டாண்டர்ட்லேயே ஒரு கடைசியில் எங்கள் பெரியப்பா ஒருத்தர் வர்றாரு. வந்துட்டு ஒன்னெல்லாம் ஒரு ஸ்பெசிஃபிக் காலேஜ் போகவே முடியாதுனாரு. அந்த ஸ்பெசிஃபிக் காலேஜில் தான் ஏன் ஸ்பெசிஃபிக் காலேஜ்னு சொன்னார்னா, என்னோடய ஆம்பிஷன் அந்த காலேஜ் போகிறது அப்போ. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே போனால் தான் பெரிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் ஆக முடியும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஏன்னா சிம்பிள் ரீசன், அந்த வருஷம்தான் சுந்தர் பிச்சை கூகுள் CEO ஆனார், சத்யநாதெல்லா மைக்ரோசாஃப்ட் CEO ஆனார். எனக்கு அது ரெண்டுமே பார்த்து செம்ம inspiration ஆச்சு. அது முக்கியமாக சுந்தர் பிச்சை கூகுளுக்கே CEO ஆகிட்டாரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவர் மாதிரி அவங்க நம்ம என்ன பண்ணணும்னா, அவர் போனால் அதே காலேஜில் போகணுன்ற ஒரு சின்ன தாட் ப்ராசஸ். ஸோ அது வீட்டில் சொன்னேன். ஸோ வீட்டில் எப்படியோ அந்த அக்செப்ட் பண்ண வச்சு அந்த கோச்சிங் சென்டர் போய் சேர்ந்தேன். ஸோ அங்கேயும் போய் பெருசாக அதிலே ஃபோக்கஸ் பண்ணல. அவங்க என்னன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணப்பா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அங்கே போய் ஃபோக்கஸ் பண்ணப்பான்ட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே அதையும் ஃபாலோ பண்ணிருந்தேன். ஒரு நாள் எங்கள் பெரியப்பா வந்துட்டு உனக்கு A4 sheet கொடுத்தாரு. அந்த ஒரு A4 sheet bundle ஆக்சுவலாக புதுசாக வாங்கிட்டு வந்தது கொடுத்து அதுக்குள்ளே எவ்வளோ பேப்பர் இருக்குன்னாரு. தெரிலன்ட்டேன். அதை தெரிலன்னு சொன்னதுக்கு என்ன சொல்லிட்டேன்னா, நீ எல்லாம் அந்த காலேஜுக்கே போக மாட்டேன், நீ எல்லாம் வாழ்க்கையில் உருப்படியே மாட்டேன், ரொம்ப கஷ்டப்படுவ, நீ ரொம்ப பேசிக்ஸே ரொம்ப வீக்காக இருக்கப்பா அப்படின்ட்டாரு. எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக போச்சு. ஸோ நம்மளால் ஏன் அந்த காலேஜ் போக முடியாதுன்னு எனக்கு தோன்றதோட எனக்கு சார் சொன்னதோ இதையும் நான் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் பெரிய ஆளாக வருவேன், நான் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர், வேறு லெவல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் ஆவேன்னு சொல்லி தோணுச்சு. அடுத்து நைன்த்தில் ஒரு போகும்போது இந்த விஷுவல் பேசிக்கை வச்சுலாம் ஆப் டெவலப் பண்ணிருக்கும்போது அடுத்த நாடாக கற்றுக்கலாம் சி லாங்குவேஜ். விஷுவல் பேசிக் அடுத்து சி லாங்குவேஜ் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சின்ன சி லாங்குவேஜ் வச்சு சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போ தான் எங்கள் வீட்டில் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன், எனக்குன்னு ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் வருது. அது எங்கள் அப்பா யூஸ் பண்ண கொடுத்த ஃபோனு. ஸோ ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்குள்ளே ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எப்படி, ஆண்ட்ராய்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எப்படி இருக்காது, அது ஹார்ட்வேர் எப்படி இருக்கும், ஸோ அதெல்லாம் வந்து 9th ஸ்டாண்டர்டில் கற்றுக்க ஆரம்பித்தேன். 10th நான் மறக்கவே முடியாத ஒரு இன்சிடென்ட். ஃபஸ்ட் டைம் அப்போ தான் ஒரு படத்தை பார்த்துட்டு இதான்ப்பா hacking, ஹேக்கிங்னா இன்னொருத்தவங்க இன்ஃபர்மேஷன் அவனுக்கே தெரியாமல் எடுக்கிறது. 11th 12th hostel. நான் அந்த ஸ்பெசிஃபிக் காலேஜுக்கு நான் கிராக் பண்ணணுன்ற ஒரு எக்ஸாம் படிக்கணும். ஸோ அந்த எக்ஸாமுக்கு நான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணுன்றது தான் இந்த ஸ்கூலோட இன்டென்ஷனே. ஸோ அப்போ வந்து என்னோட 11th 12th சிலபஸில் C++ன்ற லாங்குவேஜ், சிக்கு அடுத்த லாங்குவேஜ் ஒன்று இருந்துச்சு. ஸோ எனக்கு இருந்த டபுள் அட்வான்டேஜ் என்னென்னா, நான் படித்த ஸ்கூலுக்கும் என்னால் படிக்க முடியும், அந்த எக்ஸாம்ஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ண முடியும், அதே சமயம் இந்த லாங்குவேஜும் கற்றுக்க முடியும். ஸோ இந்த லாங்குவேஜும் கற்றுக்கிட்டேன், அங்கே போய் அதையும் படிச்சுக்கிட்டேன். ஆனால் நான் வந்து 10த்லேயும் ஆவரேஜாக மார்க் தான் வாங்கினேன், 12த்லேயும் ரொம்ப ஆவரேஜ் மார்க். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, எனக்கு எந்த காலேஜ் கிடைக்குமோ அந்த காலேஜ் கிடைக்கவே இல்லை. அது கீழே இருக்க ஒரு காலேஜ் தான் கிடச்சிது. ஸோ அந்த காலேஜ் 2 எக்ஸாம் எழுதணும் பேசிக்கலாக. ஒரு எக்ஸாம் நான் எப்படியோ கடைசியில் கஷ்டப்பட்டு கிராக் பண்ணிட்டேன். ஆனால் செகண்ட் எக்ஸாம் நான் கிராக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கோச்சிங் சென்டரில் போய் சேர்த்தாங்க சென்னையில். அங்கே தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் வெறும் ப்ரோக்ராமிங் மட்டும்தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் ப்ரோக்ராமிங்ன்றது அதை யூஸ் பண்ணி எத்தனை ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணலாம், வித விதமாக எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது அதை நம்மளால் சால்வ் பண்ண முடியுன்றது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அப்போ தான் என் கசின் பிரதர் ஒரு ரூமுக்கு போகிறேன். அங்கே 4 பேச்சுலர் அண்ணா இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களாம் ஒவ்வொரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, என் அண்ணனும் சேர்ந்து. ஸோ அவங்களாம் வந்து கம்ப்யூட்டர்ஸில் வந்து ஆண்ட்ராய்டு டெவலப்மெண்ட் இருக்குடா, மொபைல் ஆப் டெவலப் பண்ணலாம், வெப்சைட் டெவலப் பண்ணலான்றது நான் வெப்சைட் முன்னாடி டெவலப் பண்ணியிருக்கேன். ஸோ விண்டோஸ்க்கு டெவலப் பண்ணலாம், அப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஐ மீன் செயற்கை நுண்ணறிவுன்பாங்க, அப்புறம் வந்து செக்யூரிட்டி, cyber security இந்த மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. ஸோ இதில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணி நம்ம விளையாடலாம்னு சொல்லிட்டு யோசித்தேன். அப்போ தான் வந்து இன்ஸ்டாகிராம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனேன். ஸோ இன்ஸ்டாகிராம் மாதிரி ஒரு ஆப் டெவலப் பண்ணலாம் அப்படின்றது தான் என் மெயின் ஐடியா. ஸோ இன்ஸ்டாகிராம் மாதிரி ஆப் டெவலப் பண்ண ட்ரை பண்ணிருந்தேன் அப்போ. ஸோ அதனால் ஒழுங்காக செகண்ட் எக்ஸாம் ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணாமல் போச்சு.
ஸோ செகண்ட் செம் போனதுக்கப்புறம் அதுலேயும் ஃபெயிலு. ஸோ ஃபெயில்னால் ரொம்ப மட்டமான மார்க்கு. மானதுக்கு உடனே வந்து ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எய்ம் பண்ண காலேஜில் செகண்ட் காலேஜில், ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடச்சிது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஸோ நம்ம கிடச்ச காலேஜ் கிடச்சிருச்சு, அட்லீஸ்ட் அங்கே போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வச்சு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு போகிறேன். காலேஜ் போயின்னே காம்படிட்டிவ் ப்ரோக்ராமிங்கிறத அப்படி இன்ட்ரடியூஸ் ஆனேன். ஸோ இன்ஸ்டாகிராம் ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்கில்ஸ் வேணும், அதுக்கு கற்றுக்கிற லாங்குவேஜும் கற்றுக்கணும். அதை கற்றுட்டு இருக்கும்போது தான் திடீர்னு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காம்படிட்டிவ் ப்ரோக்ராமிங் பற்றி நிறைய பேர் சொல்ல ஆரம்பித்தாங்க. சொல்லும்போது நானும் ஓகே அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். ஆனால் என்ன பண்ணேன், 2 வாரத்தில் அது என்னென்னா நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக் 2 வாரத்தில் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு கொஷின் கொடுப்பாங்க, அதுக்கு நிறைய பேர் சால்வ் பண்ணுவோம். ஆனால் யார் முதல்ல சால்வ் பண்ணுறாங்க அவங்க தான் வின்னர். ஸோ அதான் கான்செப்ட். ஸோ என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணேன், வேர்ல்டில் வந்து 1 lakh ஒரு வெப்சைட் போனேன். அந்த வெப்சைட்டில் 1,00,000 பேர் இது மாதிரி பண்ணிட்டுருந்தாங்க. நான் ஜாயின் பண்ணப்போ 98,000 சம் ரேங்க் இருந்தேன். 2 வாரத்தில் என் ரேங்க் வந்து 105. ஸோ அப்படி இருக்கும்போது, ஆனால் அதே சமயத்தில் பார்க்கும்போது நான் அதையே பண்ணிருந்தனால காலேஜ் ஃபஸ்ட் செமஸ்டர்லையும் என் சிஜிபிஏ ரொம்ப கம்மியாயிருச்சு. என் வீட்டுக்கு வரேன், எங்கள் அப்பா இதுக்கு பாராட்டுவான்னு பார்த்தா எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இல்லைப்பா நீ வந்து சிஜிபிஏ இல்லாமல் இதெல்லாம் பண்ணி வேஸ்ட்டு அப்படின்ட்டாங்க. ஸோ ஆனால் எனக்கு அப்போ என்ன தோணுச்சுன்னா, எனக்கு இதுதான் பெட்டர், சிஜிபிஏ சும்மா புக்கை படித்து படித்து சும்மா எக்ஸாம்பிள் போய் எழுதுறது ஒரு லாஜிக்கே இல்லைன்னு தோணுச்சு எனக்கு. ஸோ அதே மாதிரி செகண்ட் செமஸ்டர் போச்சு. செகண்ட் செமஸ்டர் என்னென்னா, என்னோட இந்த hacking சொன்னல, அப்போ அதுதான் இல்லீகல்ன்றதை நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். எப்போனா செகண்ட் செமஸ்டரில் ஒரு எங்கள் காலேஜிலலாம் வந்து ஃப்ரீயாக வைஃபை இருக்கும். ஆனால் நம்ம அதில் வந்து ஒரு சில வெப்சைட்டில் ஆக்சஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எங்கள் காலேஜில் வந்து ஃபேஸ்புக் ஆக்சஸ் பண்ண முடியாது, அதுக்கெலாம் மொபைல் ஹாட்ஸ்பாட் தான் யூஸ் பண்ணோம். ஸோ அங்கே என்ன ஆச்சுன்னா, ஃபேஸ்புக்கோட அந்த ஃபேஸ்புக் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஆனால் ஆக்சஸ் பண்ண வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், VPN use பண்ணுவோம். ஆனால் நான் VPNலாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் அவங்க ஃபயர்வாலுக்கு என்னென்னா, அந்த ஃபயர்வால்ன்ற சாஃப்ட்வேரில் ரூல்ஸ்லாம் இருக்கும், இந்த வெப்சைட்டில் அலோவ் பண்ணணும், இதில் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரூல்ஸை என்னால் மாற்றி எழுத முடியுமான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த மாதிரி நான் ஃபயர்வாலே பிரேக் பண்ணிட்டேன். பிரேக் பண்ணும்போது என்னுடைய காலேஜ் டீனே கூப்பிட்டு நான் பாராட்டினார். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, இது illegal, we can able to file a case on you. So எங்கள் சார் அப்போ சொன்னது அப்போ தான் ஞாபகம் இருந்துச்சு. ஸோ அப்போ தான் ஃபைனலாக கண்டுபிடிச்சி இந்த hacking தப்பு. ஸோ ஒரு தப்பான இன்டென்ஷனோட ஒரு விஷயத்தை நம்ம ஏன் பண்ணணும்னு சொல்லிட்டு விட்டேன். அடுத்து ஸோ ஆப் டெவலப்மெண்ட் அப்போ ஃபோக்கஸ் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் இயர் ரெண்டுலேயே 2 ஆப் பண்ணேன். 2 ஆப் பண்ணேன்னா, ஒன்று என் பர்சனல் பர்பஸ்க்காக ஒரு ஆப் பண்ணேன். செகண்ட் அப்ளிகேஷன் ஒரு வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஆப். அதை நான் ப்ளே ஸ்டோர்லாம் போடல, ஆனால் ஒரு சில பேர் கொடுத்த ஃபீட்பேக் மட்டும் கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் போகும்போது வயசானவங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் பண்ணேன். அது ரொம்ப நிறைய பேர் நல்லா யூஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணாங்க. ஸோ ஆனால் அப்போல்லாம் நான் ஃபீல் பண்ணி ஏற்கனவே இருக்க ஒரு ஆப் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நம்ம இந்த தடவை வித்தியாசமாக பண்ணணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி செகண்ட் செமஸ்டர் சிஜிபிஏ வருது, அதுவும் கம்மியாக தான் வருது. அதே மாதிரி வீட்டுக்கு திருப்பி சொல்கிறாங்க. தேர்ட் இயர் போகிறேன். தேர்ட் இயரில் சரி செகண்ட் இயர் போகிறேன். செகண்ட் இயரில் ஃபர்ஸ்ட் செமஸ்டர், ஐ மீன் தேர்ட் செமஸ்டரில் நான் 2 ஆப் பண்ணுறேன். மொதல் அப்ளிகேஷன் என்னன்னா மீம் ஷேர் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன். ரெண்டாவது அப்ளிகேஷன்னா சோஷியல் மீடியா ஆப்.
சோஷியல் மீடியானா இன்ஸ்டாகிராமும் குவாரா ரெண்டுமே ஒன்றா கலந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன். அது என் பசங்க 100 ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் எவனுமே யூஸ் பண்ணல. ஏன்டா கேட்டால், டேய் அதுதான் இன்ஸ்டாகிராம் குவாரா இருக்கலாம், நான் ஏன்டா உன் ஆப்பை யூஸ் பண்ணணும்னு கேட்டாங்க. இந்த கொஸ்டின் எனக்கு ரொம்ப இன்னோவேட்டிவாக இருந்தது. மற்றவங்களாம் அப்படியே உட்காந்துப்பான். நானே யோசிச்சேன்னா ஓகே, அப்போ எவனோ ஒருத்தன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது தான் நம்மளால் வந்து நம்ம அப்ளிகேஷன் அவன் டெய்லி யூஸ் பண்ணுவான்ட்டு. அப்போ ஸ்விக்கி ஓலா தான் எனக்கு பெரிய எக்ஸாம்பிளாக இருந்துச்சு. ஸ்விக்கி எப்படி என் லைஃப்பை ஈஸியாகிச்சோ, ஓலா எப்படி நம்ம லைஃப்பை ஈஸியாகிச்சோ, நம்ம அப்போ அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன். அப்படியே போயிட்டு இருக்கும்போது செகண்ட் இயர் நவம்பர் மந்த் இருக்கும். என் ஃப்ரெண்டோட நான் கால் பண்ணிட்டேன், மச்சான் நான் இந்த மாதிரி ஒரு ஹேக்கத்தான் நான் ஒரு ஆப் பில்ட் பண்ணுவேன்டா, ஆனால் எனக்கு ப்ரோக்ராமிங்கே ஒன்றும் தெரியாது. அவன் ஆக்சுவலாக ட்ரிபிள் டிபார்ட்மெண்ட்டு, ஸோ ஒன்றுமே தெரியாது. அப்பா தோணுச்சு, இங்கே நிறைய பேருக்கும் ஏதோ சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணோம், சின்ன சின்ன பசங்க, எங்களை மாதிரி பசங்க, நான் எப்படி சின்ன வயசில் வந்து ப்ரோக்ராமிங் கற்றுக்கிட்டா தான் எல்லாம் பண்ண முடியும்னு தோணுச்சோ. ஸோ ப்ரோக்ராமிங்கே தெரியாமல் லாஜிக் மட்டும், ஒரு ஆப் எப்படி ஒர்க் ஆகுன்ற ஐடியா மட்டும் இருந்தால் ஒரு ஆப் டெவலப் பண்ண முடியும்னு ஒரு ஐடியா பண்ணி அதுக்காக ஒரு சாஃப்ட்வேர் பில்ட் பண்ணேன். அது பேர் தான் நோ கோட் ஆப்ஸ். உலகம் முழுக்க 20 கண்ட்ரிஸ் அதை நான் கொண்டு போனேன். 20 கண்ட்ரிஸை பீப்புள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணேன், மார்க்கெட்டிங்லேருந்து அப்புறம் பீப்புள் ரீச் பண்ணுறது. ஸோ நான் ஒரு பேசிக்கலி ஒரு இன்ட்ரோவர்ட், ஸோ நிறைய பேர்கிட்ட பேச யோசிப்பேன். ஸோ அதனால் அது நிறைய ரீச் கிடைக்கல. ஸோ அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன் திருப்பி அந்த வெக்கேஷனுக்கு. வரும்போது second year to third year போகும்போது அந்த கொரோனா வெக்கேஷன் விட்டாங்க. அப்போ விடும்போது தான் ஒரு விஷயம் ஃபீல் பண்ணேன். நான் முன்னாடியே சொன்னல, செயற்கை நுண்ணறிவுன்றதை பற்றி என் அண்ணங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்து என் காலேஜில் நிறைய பேர் பேசியிருந்தாங்க, நிறைய பேர் அதை பற்றி படிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, அதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கு. ஸோ நம்ம இதெல்லாம் வேறு லெவலுக்கு கொண்டு போனோம்னா, நம்ம இந்த மாதிரி இந்த ஏஐ டெவலப் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் என்னென்னா, அதுக்கு மேத்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இதெல்லாம் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கணும்னு தோணும். அதெல்லாம் ஆக்சுவலாக வேணும் ஆக்சுவலாக சொல்லணும்னா. ஸோ அதெல்லாம் தெரியாமல் ஒருத்தவனா ஏஐ டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியுன்றதை நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணேன். அது பார்த்தா scoopml. அந்த scoopmlன்ற ப்ராடக்ட் இன்றைக்கி உலகம் முழுக்க 40+ கண்ட்ரிஸ் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் டீல் பேசிகிட்டு இருக்கேன் நான். ஸோ இந்த உலகத்து நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லுவாங்க நம்மளாலாம் முடியாது. ஸோ அப்படிலாம் சொல்லும்போது நம்ம என்ன நினச்சி போனால் இதுதான் நம்ம தலைவிதின்னு சொல்லிட்டு உட்காந்துப்போம். ஆனால் இல்லை, ஆக்சுவலாக அது தலைவிதியாக நம்மளால் திருப்பி ஏஞ்சி வர முடியுமா, நம்மளால் முடியும் அவங்கள்ட்ட ப்ரூவ் பண்ணி காட்டுவோமான்றது எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. ஸோ நம்மளால் முடியும்னு நம்ம நம்புறோம்னா எதை வேணால் சாதிக்கலான்றதுக்கு அப்போ தான் நான் உணர்ந்தேன். ஸோ அப்படி நான் நம்பினா தான் என்னால் முடியும் முடியாதுன்னு சொன்ன நிறைய பேர் முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டினேன். நான் அதனால தான் உங்களுக்கு முன்னாடி இப்போ வந்து உங்கள் அத்தனை பேர் முன்னாடி என்னால் பேச முடியுது. நிறைய பேர் இன்றைக்கி இந்த சொசைட்டியில் ஒரு ட்ரெண்டு செட் பண்ணிட்டாங்க, ஒரு நார்ம். ட்ரெண்டுன்றது ஒரு நார்ம். என்னென்னா பீப்புள் என்ன நினைக்கிறோம், பேரண்ட்ஸ்லாம் நினைப்பானா, சும்மா ஒரு IT job போகணும், சும்மா நல்லா படிக்கணும், ஒரு IT job போகணும், நிறைய ஏர்ன் பண்ணணும், இது மட்டும்தான் கோல் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இல்லை, ஆக்சுவலாக அது இல்லை.
ஆக்சுவலி நம்மளால பசங்க எத்தனை பேர் passion இருக்குது, கோல் இருக்குது, நம்ம எத்தனை பேர் passion நம்ம ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறோம்? ஆனால் பண்ணுறதே கிடையாது. Passion-ஐ Follow பண்ணால் நம்ம லைஃப்பில் ஹாப்பியாக இருப்போம்னு நிறைய பேர் ஏன் புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அதை யூஸ் பண்ணி ஹாப்பியாக இருக்கோமா? நம்ம ஹாப்பியாக இருக்கோம், நம்ம பேரண்ட்ஸ் எங்கே ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கோமா? கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, Passion-ஐ Follow பண்ண அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, நம்ம மொதல் ப்ரூவ் பண்ணால் தானே அவங்க நம்புவாங்க. மொதல் எங்கள் அப்பா அம்மாவும் கூட நான் வந்து சிஜிபியில் ஃபோக்கஸ் பண்ணாமல் இதெல்லாம் பண்ணும்போது எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ண மாதிரி தான் பேசினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னால் முடியும் நான் ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் அப்பா பயங்கர சப்போர்ட்டிவாக எனக்கு ஹெல்ப் பண்ணார். நிறைய எனக்கு வந்து அட்வைஸ்லாம் பண்ண ஆரம்பித்தார். இப்படிலாம் பண்ணிட்டா நிறைய வழிமுறையெல்லாம் காட்ட ஆரம்பித்தார். ஸோ அதுதான் நான் வந்து ஃபஸ்ட் நம்ம பேரண்ட்ஸை ப்ரூவ் பண்ணி காட்டுவோம் நம்மளால் முடியும்ட்டு. அவங்களாவே நம்மளை வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அன்றைக்கி அப்துல் கலாம் ஐயா அன்றைக்கி சொன்ன மாதிரி தான், உனக்குன்னு ஒரு கோல் passion ஒன்று இருந்தால் அதை ஒழுங்காக கோலை முதல் passion எடுத்துக்கணும். நம்ம கோலை நம்ம passion ஆக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம லைஃப் வேறு லெவலில் கொண்டு போயிடும். நம்ம கோல் நம்ம வேறு லெவலில் கொண்டு போயிடணும் முதல் நம்பணும். நம்ம passion-ஐ நான் கோலை எடுத்துக்கிட்டோம்னா லைஃப் வேறு லெவலில் ஆக்சுவலாக கொண்டு போகணும் நம்ம நம்பி அதுக்காக உண்மையிலே உழைச்சிட்டே இருந்தோம்னா நம்ம வேறு லெவலில் போயிடுவோம். நம்ம நெக்ஸ்ட் லெவலில் ஒரு நாள் போவோம். ஸோ இந்த முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு முன்னாடிலாம் நம்ம ஜெயிச்சுட்டு இன்னும் நிற்போம். Thanks for good Josh Talks for giving this opportunity.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.